வாழ்க்கை ஆழமான பாடங்கள் நிறைந்த ஒன்று. சில நேரங்களில் உண்மையான ஞானம் எளிய கதைகளில் மறைந்திருக்கும். இன்று உங்களுடைய பார்வையை மாற்றும் 5 சிறந்த கதைகளை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். முதல் கதை மனிதனும் வண்ணத்துப் பூச்சியும். அமைதியான தோட்டத்தில் நடந்து செல்லும் ஒரு மனிதன் ஒரு பட்டாம்பூச்சி ஒரு கூட்டில் சிக்கித் தவிப்பதை காண்கிறான். அது வெளியே வர முடியாமல் தவித்துக் கொண்டே இருந்தது. வருத்தப்பட்ட மனிதன் கூட்டை மெதுவாக வெட்டி உதவி செய்தான். பட்டாம்பூச்சி வெளிப்பட்டது. ஆனால் அதன் இறக்கைகள் பலவீனமாக இருந்தன. அது பறக்கக் கற்றுக்கொள்ளவே இல்லை. பின்னர் போராட்டம் அவசியம் என்பதை மனிதன் அறிந்து கொண்டான். அந்த போராட்டத்தின் மூலம்தான் பட்டாம்பூச்சி பறக்க வலிமை பெறுகிறது. போராட்டங்கள் வளர்ச்சியின் ஒரு பகுதி. நாம் ஒருபோதும் சிரமங்களை எதிர்கொள்ளவில்லை என்றால் நாம் ஒருபோதும் வலிமையடைவதில்லை. ஒவ்வொரு சவாலும் நாம் வளர ஒரு வாய்ப்பு.